அந்த அந்த தீபாக்கா பார்த்தா பார்த்தவங்களாம் பா அவங்கள பார்க்க ஆரம்பிச்சப்பையிலேருந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னென்னா அதான் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் மாதிரி, யார் நீ பெரிய ஆளா, நீ இதில் ஸ்கோர் பண்ணியா, அடுத்த சீனில் நான் ஸ்கோர் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு பர்ஃபார்மன்ஸ். அந்த அம்மா சொல்லுவாங்க, டே உன் அப்பன் வந்து எவ்வளோ கெத்தாக அந்த ஊருக்குள்ளே திரிஞ்சுக்கிட்டு இருந்தவன், அவனை இப்படி தான் நம்ம இந்த இந்த ஊர் மக்கள் ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு மாதிரி அந்த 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 அவ்வளோ ஃபன்னாக போயிட்டு இருக்கப்ப அந்த ஃபன்னோட மீட்ரு குறையாம ஒரு விஷயம் அதுக்குள்ளே ஸ்ட்ராங்காக கொண்டு போய் நம்மளை உட்கார வச்சுட்டு
இயக்குனர் இளங்கோ ராம் இயக்கத்தில் ஸ்டோன் பெஞ்ச் மற்றும் பவஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பெருசு. இந்த படத்துல வைபவ், சுனில், நிஹாரிகா, சாந்தினி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பெருசு படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
இந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட்டு, எனக்கும் காமெடி வரும் அப்படின்னு நினச்சி இதுக்கு வாய்ப்பளித்த ப்ரொடியூசர் எனது மாப்பிள்ளை கார்த்திகேயனுக்கும், அப்புறம் டாக் டைரக்டர் ராம் சார் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்தாங்க. ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் என் பையன் பார்த்துட்டு நல்லா பண்ணியிருக்கீங்க, காமெடி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லியிருக்கான். இந்த படத்தை நீங்கள் எல்லாருமே பாருங்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். பட் என்ன தான் நாங்கள் நடிச்சிருந்தாலும், பணம் போட்டு படம் எடுத்தாலும், டிஸ்ட்ரிபியூட் பண்ணாலும், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது ஊடக நண்பர்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் அதை மக்கள்கிட்ட நல்லபடியாக போய் சேருங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னை பெற்ற இறைவனாக எங்கள் அம்மா அப்பாவிடம் மீண்டும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்ததற்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Two thousand twenty five stone பெஞ்சுக்கு ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆகுது. பெருசு ரொம்ப பெரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு படம். எங்கள் ரெட்ரோ இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் சார், கருப்பு இங்கிலீஷ்காரர் எங்கள் கார்த்திக் சந்தானம் சார், அவர் கூப்பிட்டு படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு படம் பிடிச்சிருந்துச்சுன்னா பண்ணிக்கலாம், நான் படம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன், நீங்கள் படம் பாருங்கள், உங்களுக்கு படம் பிடிச்சா பண்ணுங்க அப்படின்னாங்க. ஜென்ரலாகவே ஒன்று இருக்கும் ஸ்டோன் பெஞ்சுக்கு, அவங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து பிஸ்னஸ் தாண்டி ஒரு பேஷனேட்டாக அதை பண்ணணும்னு நினைப்பாங்க. அதர் லாங்குவேஜோட படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு டப் பண்ணி இங்கே ரிலீஸ் பண்ணணும், அதுலேருந்து கலெக்ஷனே வராட்டினாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல சினிமாவை ஆடியன்ஸ்கிட்ட சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட் பண்ணணுன்னாலே எனக்கு ஒரு தனி எனர்ஜி வரும். ஒரு ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக தான் அதை அதை பண்ணுவேன். பெருசு நான் படம் பார்த்துட்டேங்க, படம் போட்டு காமிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம கார்த்திக் சந்தானம் சார்.
படம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஜென்ரலாக இன்றைக்கி ஸ்க்ரீன் ப்ளே ஸ்ட்ரக்சரில் வந்து ஒரு ஃபார்ட்டியத் மினிட் அல்லது வந்து தேர்ட்டியத் மினிட் வந்து பெருசாக ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. நம்ம படம் அதெல்லாம் இல்லை. படம் ஸ்டார்ட் ஆன உடனே ட்விஸ்ட்டு தான். பெருசாக ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாரு. எனக்கு ஷாக்கு, என்ன ஸ்ட்ரைட்டாக எடுத்தோடனே டாப் கியர் போட்டார். இதுக்கு மேலே இது எப்படி கதையாக எப்படி போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்தா, நிறைய பேர் பிக் பாஸ் பார்த்துருப்போம். பிக் பாஸில் வந்து ஒரு ஒரு கேம் வச்சு வேறு வேறு கேரக்டரை கொண்டாந்து அவங்கவுங்களோட பர்ஃபார்மன்ஸை ஒன்று பண்ண வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு என்ட்ரி கொடுத்தாங்க. ஒட்டுமொத்த ஆர்டிஸ்ட்டு ஒவ்வொருத்தலாக இன்ட்ரோ ஆவாங்க. அந்த ஒவ்வொரு இன்ட்ரோவான ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் எனக்கு தெரிஞ்சு அவங்க அவங்களோட பெஸ்ட் என்னவோ அதை டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் நீங்கள் வந்து என்னென்னா அதை ரொம்ப ரொம்ப அழகாக நீங்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து அதை எடுத்துக்கிட்ட மைய கருத்துங்கிறது வந்து ரொம்ப ஒரு இடம் ஒரு இடம் கூட மூக்கு மூஞ்சி சுளிக்காத அளவுக்கு அதை பண்ண வச்சுருக்காங்க. நான் ஒவ்வொரு கேரக்டராக இன்ட்ரோ ஆகும்போது ஒரு ரெண்டு மருமகள் அங்கேருந்து உள்ளே வர்றாங்கன்னொன்னே, சரி இவங்களுக்கான டயலாக்கோ அல்லது இவங்களுக்கோட பார்ட்டிசிபேஷனோ என்னவா இருக்கும், அது எதுவாக இருந்துச்சுன்னா கூட ஒரு மாதிரி இருக்குமே அப்படி அது வரைக்கும் நான் வாட்ச் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். ரைட்டிங்காக சொல்கிறேன், அஸ் அ டைரக்டராக சொல்கிறேன், அவ்வளோ அழகாக அதை வந்து ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் நீங்கள் அது அதை ஒரு எமோஷன். இந்த இப்போ நம்ம தனலட்சுமி அம்மாவெல்லாம் நமக்கு ஒரு மனோரமா ஆட்சி கிடைச்ச மாதிரி அடித்து பின்னி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தீனி கிடச்சிருக்கு. இவங்க தீபாக்கா சான்ஸே கிடையாது அந்த காம்பினேஷனு. அந்த அந்த தீபாக்கா பார்த்தா பார்த்தவங்களாம் பா அவங்கள பார்க்க ஆரம்பிச்சப்பையிலேருந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னென்னா அதான் பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் மாதிரி, யார் நீ பெரிய ஆளா, நீ இதில் ஸ்கோர் பண்ணியா, அடுத்த சீனில் நான் ஸ்கோர் பண்ணுறேன் அப்படிங்கிற லெவலில் தான் இருந்துச்சு பர்ஃபார்மன்ஸ். அந்த அம்மா சொல்லுவாங்க, டே உன் அப்பன் வந்து எவ்வளோ கெத்தாக அந்த ஊருக்குள்ளே திரிஞ்சுக்கிட்டு இருந்தவன், அவனை இப்படி தான் நம்ம இந்த இந்த ஊர் மக்கள் ஞாபகம் வச்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு மாதிரி அந்த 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 அவ்வளோ ஃபன்னாக போயிட்டு இருக்கப்ப அந்த ஃபன்னோட மீட்ரு குறையாம ஒரு விஷயம் அதுக்குள்ளே ஸ்ட்ராங்காக கொண்டு போய் நம்மளை உட்கார வச்சுட்டு அடுத்தது அந்தாண்ட போயிட்டாங்க. நம்ம நம்ம ஹீரோ சொல்லணும், ஹீரோ அண்ணன் ஹீரோயினோட உள்ள கெமிஸ்ட்ரியை விட அண்ணன் தம்பியோட கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அழகாக உட்காந்துட்டு ஒரு காருக்குள்ளே உட்காந்துட்டு ஒரு அண்ணனும் தம்பியும் அப்பா இறந்தப்போ உட்காந்துட்டு பேசுகிற மாதிரியான ஒரு சீக்வன்ஸு. அந்த கெமிஸ்ட்ரி ஒரு ரியலாக ஒரு விஷயத்தை ரீக்ரியேட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அஹ் உனக்கு வந்து ஒரு அடிபட்டு போயிருந்தப்ப அப்பா வந்து தூக்கி போட்டு ப- போனாரு அப்படின்னு சொல்கிறது வந்து அஹ் இதெல்லாம் வந்து அப்படியே பாசிங்கில் வந்துடுமே ஒழிய மெயின் கோர் வந்து ஹியூமர்லேயே நின்றுட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து கிங்லி சார், இந்த பக்கம் வந்து முனிஷ்காந்த் சார், அஹ் நம்ம பாலசரவணன் பிரதர். அடி என்னன்னா அஹ், ஒரு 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 மிகப்பெரிய பிளாஸ்ட் மாதிரி இருந்துச்சுங்க. அ- அதை வந்து என்னன்னா ரைட்டிங்காக ரைட்டிங் நம்ம ரைட்டர் பற்றி சொல்லணும். அவர் வந்து இந்த ஒரத்தநாட்டில் உள்ள ஒரு பேஸ்ன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரத்தநாடு ஒரத்தநாடை சுற்றி உள்ள வாழ்வியலை அந்த து அந்த அந்த வந்து ஒரு ஒரு இறந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குமோ அதையெல்லாம் எடுத்தாந்து அதில் திட்டுறதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தையை கூட அந்த பர்டிகுலராக அந்த ஊரோட சொல்லாடலை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு முழுக்க முழுக்க ஒரு உயிர்ப்போட ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த இந்த படம் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஃபில்மாக ஸ்டோன் பெஞ்ச் எவ்வளோ பேஷனோட்டோட படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அந்த பேஷனேட்டோட பண்ணத்துக்கு தவறில்லாத ஒரு வெற்றி படமாக அமையும். ஆஹ் இந்த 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 ஸ்டேஜில் உட்காந்துருக்க எந்த ஆர்டிஸ்ட்டை பார்த்தாலும் எனக்கு சிரிப்பு வருது. அஹ் அந்த அளவுக்கு அந்த படத்தில் உள்ள சீக்வன்ஸாக அந்த கேரக்டராக அவங்கள உள்வாங்கி பார்க்க முடியுது. எனக்கு தெரியல, இவங்க அடுத்தடுத்த படங்கள் பண்ணாங்க கூட இந்த படத்தில் உள்ள கேரக்டரை வந்து நான் வந்து மறந்துட்டு அடுத்த கேரக்டர் பார்க்குறதுக்கே ஒரு டைம் எடுக்குன்னு தோணுது. அஹ் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.